ஜிஜு போப் அரங்கு என்று சொல்லப்படுகிற இந்த அரங்கத்திலே 5 பேர்கள் பேச இருக்கிறீர்கள். உங்கள் எல்லோரையும் இந்த காலை வேளையிலே இங்கே கனடாவிலே, மாலை வேளையிலே இந்தியாவிலே சந்திப்பதில் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகிறேன். எனது பேர் உதயன் துரைராஜா. நன்றி. இப்பொழுது நான் சிவபாக்கியம், திருமதி சிவபாக்கியம் தனபால் அவர்கள், நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திவிட்டு உங்களுடைய பேச்சை ஆரம்பிக்கலாம்.
என்னுடைய பெயர் சிவபாக்கியம் தனபால். நான் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது டேலஸில் என்னுடைய மகன் வீட்டிற்கு வந்திருக்கிறேன். நான் முனைவர் சிவபாக்கியம். எனக்கு 2 பிள்ளைகள். ஒருவர் அமெரிக்காவில் இருக்கிறார், பாரி. இரண்டாவது மகன் சென்னையில் இருக்கிறார், நித்யானந்தம். நான் பல்வேறு அமைப்புகளில் பங்கெடுத்துள்ளேன். செயற்குழு உறுப்பினராகவும் உள்ளேன். அகில இந்திய எழுத்தாளர் சங்கத்திலும், உலகம் போற்றும் திருக்குறள் மையத்திலும், உலக சமுதாய மையத்திலும், இன்னும் பல்வேறு அமைப்புகளில் நான் செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகிறேன். நான் பல கல்லூரிகளுக்கு சென்று அந்த மாதிரி கான்ஃபரன்ஸில் கலந்து கொண்டுள்ளேன். ஜான் சாமுவேல் கான்ஃபரன்ஸ் அனைத்திலும் கலந்துள்ளேன். டில்லி, இது மலேசியா, சிங்கப்பூர் போன்ற பல நாடுகளிலும் அந்தமான் சென்று வந்துள்ளேன். இப்பொழுது கனடாவில் எனக்கு விசா கிடைக்காததால் நான் நேரடியாக வர இயலவில்லை. ஆகையால் மகன் வீட்டில் டேலஸில் இருந்து ஆன்லைனில் என்னுடைய கட்டுரையை சமர்ப்பிக்க உள்ளேன். என்னை ஈன்றி உலகிற்கு ஈந்த என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றுரைத்த வள்ளுவ பெருந்தகையும் வணங்குகிறேன். இங்கு வந்து அமர்ந்திருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் என்னுடைய திருக்குறள் வணக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தில் வாழ்ந்த தனிப்பெரும் புலவர் திருவள்ளுவர். இவர் வையகம் தழைத்து வாழ உலக பொதுமறையாம் அறநூலான திருக்குறளை எழுதியுள்ளார். எக்காலத்தும் எந்நாட்டினராலும் எம்மதத்தினராலும் பின்பற்றக்கூடிய வகையில் அறம், பொருள், இன்பம் என்ற 3 பிரிவுகளில் பகுத்து வகுத்து ஆராய்ந்து உலக உயிர்கள் செம்மையடைவதற்கான வழிவகைகளையும் அறிவுரைகளையும் நல்கியுள்ளார். இவற்றில் நட்பாராய்தலில் திருக்குறள் போற்றும் நட்பு என்பதை பற்றி நான் உரையாற்ற வந்துள்ளேன். நட்பின் விளக்கம். நட்பு என்ற சொல்லானது நன் என்ற வேர்ச்சொல்லின் அடியாக பிறந்தது. நன் என்றால் செறிதல், நெருங்குதல் என்ற பொருள் தருகிறது. உறுதியான செறிவினுடைய அன்பும் உறவுமே நட்பு என சொல்லப்படுகிறது.
உறுதியான நட்பு என்று சொல்லப்படுகிறது. தனது நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நட்பு பற்றி விவிலியம். உனது நண்பனை காட்டு நீ யார் என்று குறிப்பிடுகிறேன் சான்றோர் கூட்டு. கூற்று. எந்த நட்புக்கு சுயநலமும் போராமையும் நம்பிக்கையின்மையும் ஏற்படுகிறதோ அந்த நட்பை விட்டு விலகுவது மிகவும் சிறப்பாகும். அடுத்து நட்பாராய்தல். மனத்தில் அன்பும் உண்மைத்தன்மையும் தேவை. நம்மோடு சிரித்து பேசி மகிழ்வோரையெல்லாம் நண்பர்கள் என்று எண்ணிவிட முடியாது. அனைத்து காரியங்களிலும் நம்மோடு ஒத்துப்போகிறவர்கள் அனைவரையும் நண்பர்கள் என்று எண்ணிவிட முடியாது. அவர்கள் நம்மிடம் அக்கறை இல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள். நம்மோடு சிரித்து பேசுகிறவர்களையும் ஒத்து போகிறவர்களையும் நண்பர்கள் என்று எண்ண முடியாது என்றால் அப்ப யாரைத்தான் நாம் நண்பர்கள் என்று எண்ணுவது? திருவள்ளுவர் வழியில் காண்போம். திருவள்ளுவர் ஒரு நட்பை தேர்ந்தெடுக்கும் போது கூறுகிறார், குணனும் குடிமையும் குற்றமும் நீங்கா இன்னும் அருந்தியாக்க நட்பு என்கிறார். ஒருவனது குணத்தையும் அவனது குடிப்பிறப்பையும் அவனிடம் உள்ள குற்றம் குறைகளையும் அவனிடம் நிலையாக உள்ள தோழர்களையும் அறிந்த பின்னரே நாம் நட்பு செல்ல வேண்டும் என அறிவுறுத்துகிறார். அடுத்து அளவினவை நீக்கி ஆராய்ந்து அளவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. ஒரு நண்பனுடைய துன்பத்தைக் கண்டு ஓடிவிடாமல் அவன் கூடவே இருந்து அவன் துன்பத்தை நீக்க பாடுபடுவதே உண்மையான நண்பனின் செய்கையாகும். அடுத்து குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் குழல் வேண்டும் நட்பு என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். சிறந்த குடியில் பிறந்து சுற்றத்தையும் பெற்று நல்ல பண்பாளனின் நட்பை ஆராய்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த உலகில் உள்ள பழிபாவங்களுக்கு யாருடைய மனது அஞ்சுகிறதோ அவர்களின் நட்பை நாடி சென்று அவர்கள் வேண்டுவன கொடுத்து நட்பாக்கிக் கொள்ள வேண்டும் என வள்ளுவர் வலியுறுத்துகிறார். அடுத்து மனித உறவின் மேம்பாட்டில் நட்பின் இன்றியமையாமை. இந்த உலகில் நட்பு மிகவும் இன்றியமையாததாகும். ஒருவன் இல்வாழ்க்கை துணை கூட இல்லாது வாழ்ந்து விடலாம், ஆனால் நட்பு இல்லாது வாழ முடியாது. தோழமை தனி மனிதனுக்கும் தன்னிடம் அரசியலில் உள்ளவர்களுக்கும் முதன்மையானதாகும். ஒருவன் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் காப்பு நல்ல நட்பே. அதனால் தான் செயற்கரிய யாவுல நட்பு என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒருவன் செய்யும் வினைக்கும் பாதுகாப்பு நண்பதால் வினைக்கரிய யாவுல என சுட்டுகிறார். அடுத்து நவிழ்தொறும் நூல்நயம் போலும் அளவினவை நீக்கி அல்லல் உய்த்து உடுக்கை இழந்தவன் கைபோல என சுட்டுகிறார். நட்பை பற்றி வள்ளுவர் மேலும் நட்பாராய்தல், பழமை, தீ நட்பு, கூடா நட்பு என்று 5 அதிகாரங்களில் ஒரே தொடராக வைத்ததோடு சிற்றினம் சேராமை, பெரியாரை துணைக்கோடல் போன்றவும் இதன் வழிப்பட்டனவாகும்.
நட்பை என்பதை குறிப்பிடுகிறார். நகுதற் பொருட்டன்று நட்டல், முகநக நட்பது நட்பன்று என்று நட்பியல் கூறும் வள்ளுவம் நிறைநீர் நீரவர் கேண்மை அகநக நட்பதே நட்பு என்று நட்பின் மெய்த்தன்மையை கூறுகிறது. தகவில்லா தளத்தில் நண்பன் செல்லுங்கால் இடித்து கூறி திருத்துவது நட்பிலக்கணம். நட்பிற் பிழை பொறுக்கும் பழமை கேளிலுக்கும் கேளா கெழுதமகையது என்று பெருமையும் படுகிறது. நட்பு ஒருவருக்கொருவர் உதவி, துன்பம் நீக்கி உண்மை நட்புடன் உறவாடுதல். சமுதாயம் சீர்பெற்று உலகத்தில் நல்லுறவு ஏற்படும், உலகத்தில் அமைதி நிலவும். அடுத்து அரசியலில் இறைமாட்சி என்னும் அதிகாரத்தில் அரசனுக்குரிய அறுவகை இலக்கணங்களில் நட்பு இன்றியமையாததாக கூறப்படுகிறது. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு என்று நட்பை பற்றி சுற்றுகிறார் வள்ளுவர். அடுத்து நட்பு தோன்றும் விதம். இப்படிப்பட்ட நட்பு எப்படி மனுஷால்கிட்ட தோணுது பாருங்க. அன்பினாலும் அறியாமையாகிய இருளின் மயக்கத்தினாலும் காமம் தோன்றுவதாலும் நட்பு ஏற்படுகிறது. ஆனால் அன்பினால் நற்பண்புள்ளவர்களிடத்தில் தோன்றும் அன்பே நலம் பயக்கும் நட்பாகும் என்பது வள்ளுவர் கருத்து. நட்பின் அடிப்படை. இருவர் உள்ளத்தில் எழும் நட்பிற்கு அடிப்படையானது ஆர்வமுடைமை. இந்த ஆர்வமுடைமைக்கும் அடிப்படையானது அன்பு. அதனால்தான் அன்பினும் ஆர்வமுடைமை என சுட்டுகிறார். மேலும் அன்பினும் ஆண்மை உடைமை என சுட்டி இந்த அன்பிற்கும் அடிப்படையாக அமைவது ஒத்த உணர்ச்சி. உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்றுரைத்து அறிவு, அன்பு, ஆர்வம், அன்பு, ஒத்த உணர்ச்சி என்பதை நட்பின் அடிப்படையாக சுட்டுகிறார் வள்ளுவர். மேலும் நட்பு யார்கிட்ட நம்ம கொள்ளணும், நட்பு கொள்ளத்தக்கவர்கள் யார் என குறிப்பிடுகிறார். மனித இனத்தின் நட்பை இரு வகையாக பெருக்கலாம். நம்மை நாடும் நட்பு, நாம் நாடும் நட்பு. நம்மை நாடும் நட்பில் நாம் ஆராய்வது என்னவென்றால் அவனது குடி, குற்றம், குடிப்பிறப்பு, சுற்றத்தில் உள்ளவர்கள், அவனுடைய தோழர்களை ஆராய்ந்த பின்னரே அவரிடம் நாம் நட்பு கொள்ள வேண்டும். நாம் நாடும் நட்பில் நாம் ஆராய்வது என்னவென்றால் நண்பர்களை மதித்தல், நட்பில் குன்றுதல் இல்லாத கெடாவழி வந்தவர்கள், நண்பர்கள் துன்பப்படுங்காலத்தில் ஓடிச் சென்று அவர்களை துன்பம் நீக்கி அவர்களுக்கு உதவி செய்யும் தெளிவும் துணிவும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் திணிவு. மேலும் முக்கியமாக கூறுகிறார், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல், இறைநீர் நீரவர் கேண்மை மாசற்ற தூயவர் குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவார் போன்ற குரட்பாக்களின்படி இருப்பவர்களை நாடி சென்று அவர்கள் வேண்டுவன கொடுத்து அவர்களை நட்பாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது வள்ளுவரின் உள்ள கிடக்கையாகும். உயர்ந்த சரி, இப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம், அவங்ககிட்ட எப்படிப்பா நம்ம பழகுறது? அதையும் நட்பு கொள்ளத்தக்கவர்களை தேர்ந்தெடுத்து பழகும் முறையையும் ஐயன் திருவள்ளுவர் தெளிவுறுத்துகிறார். எவ்வாறு? நண்பர்களை மதித்தல், நண்பர்களை தாங்குதல், நண்பர்களை நல்லாற்றுப்படுத்துதல், பழமை பாராட்டல், நவில்தோறும் நூலையம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு, பிறருக்காக வாழும் உயர்ந்த உள்ளத்தை உடையவர்களது நட்பானது நல்ல நூல்களை படிக்கும் போதெல்லாம் நமக்கு புதிய புதிய நயங்கள் தோன்றுவது போல பண்புடையாளர்களுடன் பழகும் போதெல்லாம் நமக்கு புதிய புதிய இன்பம் தோன்றுகிறது. அடுத்து நட்பில் பழகும் பொழுது அவர்களுக்கு செய்யும் உதவியானது, செய்கையானது எவ்வாறு விரைவுத்தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு குரட்பாவில் அழகாக எடுத்துரைக்கிறார். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. பலர் முன்னிலையில் தன் ஆடை அவிழ்ந்து நழுவும் பொழுது தன்னையும் அறியாமல் ஓடிச் சென்று அந்த ஆடையை உடுத்தி சரி தன் மானத்தை காக்க கை போல நண்பனுக்கு துன்பம் வந்தபோது அவனையும் அறியாமல் ஓடிச் சென்று அவனுடைய துன்பத்தை களைவது சிறந்த நட்பாகும். நட்பானது துன்பங்களை களைவதிலும் நல்லது செய்வதிலும் விரைவு வேண்டும் என சுட்டுகிறார். மிகுதிக்கண் மேற்சென்று இடி அள்ளச்சொல்லி அழச்சொல்லி அல்லது இடி. இக்குரட்பாக்கள் மூலம் அவன் தான் என்னும் வேறுபாடின்றி ஒருமித்த மனநிலை உடைய ஒன்றியதாக அவனை இடித்து கூற வேண்டும் என்று, உரிமையாக இடித்து கூற வேண்டும் என்று இங்கே வற்புறுத்துகிறார். பழமை பாராட்டல். பழமை பாராட்டலுக்கு என ஒரு தனி அதிகாரம் வைத்துள்ள திருவள்ளுவர் அவற்றுள் பொறுத்தல், உடன்படல், விரும்பல், புறக்கணியாமை, நீங்காமை முதலியவற்றை நட்பின் தொடர்பு நலன்களாக தெளிவுறுத்துகிறார். வள்ளுவத்தில் நட்பு கொள்ள தகாதவர்கள் யார்? சரி, நட்பு இப்படிப்பட்டவங்களா தேர்ந்தெடுத்து நட்பு கொள்கிறோம். நட்பு கொள்ள தகாதவர்கள் யார் யார் என்று வள்ளுவர் பெருமான் குறிப்பிடுகிறார். வள்ளுவத்தில் எல்லாவற்றுக்கும் எதிர்த்தன்மை உண்டு. இஃது நட்பிற்கும் பொருந்தும். கொள்ளத்தகுந்த நட்பு என்று ஒன்று இருப்பது போலவே கொள்ளத்தகாத நட்பு என்று ஒன்று உண்டு. கொள்ளத்தகாத நட்பு ஒப்பிலா நட்பு, தீ நட்பு, கூடா நட்பு. ஒத்த உணர்ச்சி, ஒத்த நண்பு, ஒத்த ஆர்வம், நல்ல பண்பு, மேலான அறவுணர்வு இல்லாத ஒப்பில்லாதவர்களுடன் நட்பு கொள்ள நேரிட்டால் அவர்கள் விரும்பியத ஒண்ணு கொடுத்தாத அவங்க நட்பை விட்டு விலகு அப்படிங்கிறார் வள்ளுவர் பெருந்தகை.
அப்ப பேதையர் அவங்க யாரு? பேதையர் அல்லற்கண் ஆற்றறுப்பார், மனைக்கண் நட்பு செய்து மன்றில் பழிப்பார் ஆகிய மூவர்பால் கொண்ட நட்பில் இருந்து உடனே விலக வேண்டும். பண்பிலார், ஒல்லும் கருத்து உடற்றுபவர் ஆகியோரிடம் கொண்ட நட்பை நாம் உடன் விலகினால் நமக்கு தீமை பயக்கும். ஆகவே அவர்கள் நட்பில் இருந்து நாம் மெல்ல மெல்லத்தான் விலக வேண்டும் என வள்ளுவர் பெருமான் அறிவுறுத்துகிறார். தீ நட்புனா என்ன? வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் தீமை பயப்பனமாக அமையும் நட்பு தீ நட்பாகும். இது எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றின் அடிப்படையில் வள்ளுவர் அறிவுறுத்துகிறார். எவ்வாறு? பண்பிலார், அறிவிலார், நகைவகையர், மனைக்கண் நட்பு செய்து மன்றில் பழிப்பவர், வினைவேறு சொல் வேறுபட்டவர், பயன் உள்வழி நட்பு செய்து பயன் இல்வழி விலகுபவர், இயல்வது செய்யாதவர், துன்பம் இல்லாத காலத்தில் உடனிருந்து துன்பம் வந்தபோது விலகுபவர் என்ற பல்வேறு பெயர்களால் தீய நட்பினரை மக்களுக்கு அடையாளம் காட்டுகிறார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்து கூடா நட்பு. கூடா நட்புனா என்ன? உள்ளத்தால் ஒன்றாமல் புறத்தால் ஒன்றினால் போர் பழகுவது கூடா நட்பாகும். வள்ளுவர் கூடா நட்பினை இனம் போன்று ஒட்டார், ஒன்னார், மானார், நேரா நிறந்தவர், மனத்தில் அமையாதவர், வஞ்சம் என பல்வேறு பெயர்களால் அவரவர் செயற்பாடுகளின் அடிப்படையில் வேறுபடுத்தி மக்களுக்கு காட்டுகிறார். இவர்கள் மனம் பக்குவ அடைவதற்காக பல்வேறு நூல்களை கற்ற போதிலும் அவர்கள் எண்ணம் செம்மை அடையாது வஞ்சனைகள் நிறைந்தே இருக்கும். இவர்கள் மனம் பொருட்பெண்டிர் மனம் போல இவர்கள் மனமும் தொடர்பு கொள்வாரோடு தொடர்பற்றே விளங்கும் என குறிப்பிடுகிறார். இவர்கள் சொற்களிலும் வஞ்சனைகள் பெரிதும் நிறைந்திருக்கும். மேலும் நண்பர்களை தாங்குவது போலிருந்து பிறர் தாக்க வரும்போது தாக்க வருபவர்களுடன் சேர்ந்து கொண்டு நண்பர்களை வீழ்த்துவார்கள். முற்றிலும் எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றிலும் மாறுபட்டு அம்மாறுபாடு நண்பர்களுக்கு தெரியாதவாறு பழகுவார்கள். இந்த நுட்பமான வேறுபாட்டை நாம் புரிந்து நாம் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். எரிதற்கு பட்டடை. பட்டடை என்ற ஒரு கருவி உண்டு. அது தன்பால் இட்ட பொருளை தாங்குவது போல் தோன்றும். ஆனால் அதை இயக்கினாலோ அதன் பால் இட்ட பொருளை முற்றிலும் அழித்து சிதைத்துவிடும். உட்பகை கொண்டு வெளிப்படையாக பழகுபவர்களை திருவள்ளுவர் இந்த பட்டடையின் ஞாபகம்தான் வருகிறது. குறள் போட்டிருக்கார் பாருங்க. சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிறந்தவர் நட்பு. உள்ளத்தால் கூடாதிருந்தே தமக்கு வாய்க்குமிடம் பெறுகின்ற வரையில் கூடியவரோடு பழகுவாரது நட்பானது.
பட்டடையானது தன்னிடம் இட்ட பொருளை முற்றிலும் அழித்து சிதைத்துவிடும் தன்மையை போன்றவர்கள் என்பது இக்குறட்பாவின் கருத்தாகும். அடுத்து உட்பகை. உட்பகை இருவகைப்பட்டது. ஒருவருக்கொரு இசைந்திருக்கும் கேடர்கள் இயல்பாக ஏற்படுகின்ற பகை, உள்ளத்து பகையாகி வெளியே நட்பு கொண்டு பழகுவார்களது பகை. இவற்றை நுண்ணறிவுடன் நாம் ஆய்ந்து தெளிந்து பழக வேண்டும் என்கிறார். நட்பு கொள்ள தகாதவர்களிடம் பழகும் முறையையும் ஐயன் திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். எவ்வாறு? நட்பு கொள்ள தகாதவர்களிடம் நட்பு கொள்வதால் நமக்கு எல்லளவும் பயனில்லை என்பதையும், அவர்களை இழப்பதால் நமக்கு எல்லளவும் இழப்பு இல்லை என்பதையும் முதலில் ஒருவர் அறிந்து தெளிதல் வேண்டும். பரத்தையர்களுடன் நட்பு கொள்ள வெட்கப்படுவது போலவும், திருடர்களோடு நட்பு கொள்ள அச்சப்படுவது போலவும், தகாதவர்களை நீக்கியும் பழகும் வாய்ப்பு ஏற்படின் புறத்தளவே பழகி அகத்தளவில் விலகி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் மக்களுக்கு எச்சரிக்கிறார். நட்பின் பயன். நட்புல என்ன பயன் ஏற்படுகிறது? பயன் கருதி நட்பு கொள்ளக்கூடாது என்ற அறநூல்களே நட்பினால் விளையும் நன்மைகளையும் எடுத்துரைக்கிறது. நட்பு என்பது புதியதோர் உறவையும் உரிமையையும் நல்குகிறது. இந்த உறவும் உரிமையும் சமுதாய தொடர்பை பெரிதாக்குகின்றன. ஒத்த உணர்ச்சிகளின் சேர்க்கையால் நட்பு விளைவதால் இருவேறு ஆற்றல்கள் ஒன்றாகி அல்லது ஒரேவித ஆற்றல்கள் ஒன்றாகி செயலின் விரைவுக்கு வழிவகுக்கின்றன. நண்பர்கள் தவறு செய்யும் காலத்தில் இடித்துரைப்பதோடு அவர்களுக்கு ஓடிச் சென்று அவர்கள் துன்பத்தை களைவதிலும், களைய முடியவில்லை எனில் அவர்களுக்கு துணையாக இருந்து தாங்குவதும் நட்பின் பயன் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இறுதியாக முடிவுக்கு வந்து விடுகிறேன். மகாத்மா காந்தியை கோட்சே என்பவன் இருகரம் கூப்பி வணங்குவது போல தன் உள்ளங்கையில் வைத்திருந்த துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றான். தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்கிற குரட்பா மகாத்மா காந்தியின் வாழ்க்கையில் கோட்சே என்பவன் கொடிய செயலை விளக்குவதாக அமைந்துள்ளது. குகனோடும் ஐவரானோம் என்ற ராமபிரானின் கருத்து, ராமபிரான் மனித உயிர்களோடும் மற்ற உயிர்களோடும் அன்பு கொண்டிருந்தார் என்பது தெளிவாகிறது. சிறியவர்களிடம் கொண்ட நட்பானது காலை நேரத்தின் நிலை போல குறைந்து தளர்ச்சியடையும் தன்மையுடையது. பழமை தொட்டு புகழினை கொண்ட பெரியோர்களிடம் கொண்ட நட்பானது மாலை நேரத்தின் நிழல் போல வளர்ச்சியடையும் தன்மையுடையது என்கிறார். இது நட்பு பற்றி நாலடியார். இறுதியாக உலகில் நட்பு போல சிறந்ததில்லை. ஆனால் நல்ல நட்பை நாம் ஆராய்ந்து தேர்ந்தெடுக்க வேண்டும். பழைய நல்ல நண்பர்கள் தவறு செய்த போது பொறுத்து கொள்வதோடு தீயவர்களை விலக்க வேண்டும். ஒரு நல்ல பண்பாளன் அன்பும் அறிவும் அறநெறியும் பெற்று திகழும் போது மனிதனானவன் மகானாக மாறுகிறான் என்பதை திருவள்ளுவர் வழி அறிந்து திருக்குறளை வாழ்வியலாக்க முயலுவோமாக. நன்றி, வணக்கம்.